வேதம் சொல்லுகிறது, தேவனுடைய ஊழியக்காரனுக்கு அந்த நாட்டினுடைய ராஜா ஏரோது என்ன சொல்றாரு அப்படின்னா, உனக்கு ஒரு முடிவை நான் பண்ண போறேன், அவ்வளவுதான், உன்னை முடிக்க போறேன், உன்னை கொல்ல போகிறேன், அவனை சிறைச்சாலையிலே அடைத்து நாளைக்கு வந்து உன்னை சிறைச்சேதம் பண்ணிடுவேன், உன்னை கொன்றுவேன் அப்படின்னு இந்த பேதுருக்கும் அனௌன்ஸ் பண்ணப்படுகிறது. ஆனா வேதம் சொல்லுகிறது, ஆண்டவர் தூதனை அனுப்பி பேதுருவை அந்த சிறைச்சாலையிலிருந்து என்ன பண்ணார்னா வெளியே கர்த்தர் கொண்டு வந்து விட்டார். ஆமென். அழியணும்னு நினைச்சது வந்து பேதுருவை. ஆனா நீங்க அந்த வா- அதிகாரத்தினுடைய கடைசியில வாசிக்கும் போது வேதம் ரொம்ப அழ- அழகாய் சொல்லுகிறது, எதிரிதான் அந்த இடத்திலே முடிந்து போனான். ஆமென் சொல்லுவோம். நான் விசுவாசிக்கிறேன், நான் நம்புகிறேன், உங்கள் பேரிலே நீங்கள் எப்படி முடியுமோ என்று நினைத்திருக்கிற அந்த காரியத்தை கர்த்தர் மாறுதலாய் முடிய பண்ண போகிறார். ஆமென் சொல்லுங்கள். ஹல்லேலூயா. உன் பிள்ளை இப்படியே போனா உருப்படாம போயிடுவான், இப்படியே போனா தரிசனம் நிறைவேறாது, இப்படியே போனா அவன் நஷ்டப்பட்டுருவான். அந்த வார்த்தைகளை எல்லாம் என் தேவனாகிய கர்த்தர் மாற்றி ஒரு நல்ல முடிவை கர்த்தர் தரப்போகிறார். கைகளை எல்லாரும் உயர்த்தி சொல்லுவோம், காரியத்தை கர்த்தர் மாறுதலாய் முடிய பண்ணுவார். சொல்லுங்க, எல்லாரும் சொல்லுங்க, என் வே- எனக்கு விரோதமாய் இருக்கிற காரியங்களை கர்த்தர் மாறுதலாய் முடிய பண்ணுவார். சொல்லுங்க, ஹல்லேலூயா, ஆமென்.